வரக்கூடிய புத்தாண்டை வருக பொலிவு தருக என்று பேசுகிற கருத்தையும் கவிதையும் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். எல்லாரும் அவங்கவுங்க கொண்டு வந்துருக்கிறீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வேண்டியதையும் தெரிஞ்சதையும் விருப்பத்தையும் கொண்டு வந்துருக்கிறீங்க. மிகவும் பாராட்டுறது. அம்மா ஏற்புரை சொல்லணும். ஆனால் ஏற்புரை சொல்கிறதுக்கு நான் அவங்கள கூப்பிடல. ஏன்னு கேட்டால் அந்த நூலை பற்றி இங்கே யாராவது சொல்லியிருந்தால் அவர்களுடைய கருத்து வரும், அதுக்கும் ஏற்புரையை விளம்புவார்கள் என்பதற்காகத்தான் அவர்கள் ஏற்புரையை இறுதியாக சொல்லலாம்னு வச்சுக்கிறேன். ரங்கசாமி அவர்கள் நூலை பற்றி சொன்னீங்கன்னா அவங்க ஏற்புரையில் சேர்த்துக்கலாம்ங்கிறதுக்கு ஏற்புரை உடனே வைக்கல.
தமிழுக்கு வணக்கம். அன்னை தமிழ் பற்றாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, இன்னைக்கு இந்த அமர்வில் வந்து நீங்கள் உட்காரும்போது அம்மா வந்து புத்தகம்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த புத்தகம் வாசிக்கிறேங்கம்மா. உங்களுடைய இதெல்லாம் நான் மருத்துவ குறிப்பெல்லாம் படிச்சிருக்கேன். உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன், உங்கள் குறிப்பெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு. புத்தகமும் சிறப்பாக இருக்குங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நன்றிங்கம்மா உங்களுக்கு புத்தகம் கிடைச்சதற்கு. இன்றைக்கி நீங்கள் தொல்காப்பியம் வந்து அம்மா வந்து கற்பை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அது ஒரு செய்தி வந்தபோது கணவன் வந்து வேறு இடத்திற்கு போயிட்டு வந்தாலும் மனைவி ஆற தழுவிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த வரி அந்த சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துங்க அந்த கண்ணகியை விட்டுட்டு மாதவி திரும்பி வரும்போது அந்த அந்த சூழ்நிலையே எனக்கு மனசில் பதிந்தது. அந்த கருப்பொருள் எனக்கு வந்து அப்படியே மனசில் நின்றுதுங்க. அதில் இருந்து அப்போது இதிலிருந்து தான் இதை எடுத்திருப்பாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஒரு எண்ணோட்டம் வந்ததுங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து இறைவனை பற்றி பேசும்போது இறைவனை பற்றி இதுலேயே சொல்லியிருக்காங்களே, 5 நிலத்திலேயே சொல்லியிருக்காங்களே, அதில் இந்திரன் விழா மட்டும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த தொல்காப்பிய புத்தகத்தை படிக்கும்போது நான் நினச்சது உண்டு. நீங்களும் இன்றைக்கி அதை பற்றி சொல்லிட்டீங்க. பிறகு ஆண்களுக்கும் ஒரு கற்பு நெறி நான் படித்த மாதிரி இருக்குங்க. இந்த மடல் ஏறுதல்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து ஆண் வந்து ஒரு பெண்ணை விரும்பிட்டான்னா மடல் ஏறுவான் அப்படின்னு சொல்லி அந்த தொல்காப்பியத்தில் ஒரு மடல் ஏறுதல் திருக்குறள் சொல்லுவாங்க. அது அதாவது நாங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குதுங்க, ஏதோ இந்த குழந்தைங்க இன்னைக்கு போய் ஆனாவனா படிச்சுட்டு வீட்டில் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி பேசுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஏதோ நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த தொல்காப்பியத்தை பேசும்போதுங்க எங்களுக்கு இதெல்லாம் எனக்கு அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது இதெல்லாம் மனசு ஆண்களுக்கும் அந்த மாதிரி கற்பு நெறியெல்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுங்க. ஒரு சிறு கவிதை தாங்க, புத்தாண்டு கவிதை ஐயா எழுதி தர சொன்னாங்க. துன்பம் மிகுதியோ வெற்றி தந்தே ஆதலால் இன்பம் மிகுதியோ ஏற்பு கொண்டு சென்றோமே. துன்பம் மிகுதியோ வெற்றி தந்தே ஆதலால் இன்பம் மிகுதியோ ஏற்பு கொண்டு சென்றோமே. ஏனைய இன்னலுக்கும் மாற்றாகும் புத்தாண்டு ஆனாலும் நல்லதோர் ஆண்டு.
இது சித்திரை மாதம் என்பதால் ஒரு சித்திரை வரீங்க. சித்திரை மாதத்தின் பூக்கள் பூத்து குலுங்கட்டும். எப்பயுமே கொன்றை பூவை வைத்து நம்ம வந்து சித்திரை மாதத்தை வழிபடுவாங்க. சித்திரை மாதத்தின் பூக்கள் பூத்து குலுங்கட்டும். சித்திரையின் சிறப்பாய் சினமில்லா மனமும் சீரான வாழ்வும் அமையட்டும். வாய்ப்பு கொடுத்த தொல்காப்பிய சங்கத்துக்கு ரொம்ப நன்றிங்க.